அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். ஒரு நாள் 1947 ஆகஸ்ட் 15 நம் பிரிட்டிஷ் அரசாங்கத்திடமிருந்து நமக்கு ஒரு விடுதலை கிடைத்தது. ஆம், நம் இந்திய தேசம் மிகவும் பெருமைக்குரியது. ஜனநாயக நாடு, வேற்றுமையில் ஒற்றுமை நிறைந்த நாடு என்பார்கள். நாம் குழுக்களாக, மதங்களாக, மொழிகளாக பிரிந்திருந்தாலும் இந்தியன் என்கிறதான ஒற்றுமை நமக்குள் எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்கும். மிகப்பெரிய நாடு. இந்த நாடில் நாம் பிறந்தோம் என்பதில் நாம் மகிழ்ச்சி அடைய வேண்டும். நான் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆம் பிரியமானவர்களே, இந்திய தேசத்திற்காக சுதந்திரத்திற்காக எத்தனை பேர் போராடி இருக்கிறார்கள். அந்த சுதந்திரத்தை நமக்கு வாங்கி கொடுத்திருக்கிறார்கள். அந்த சுதந்திரத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். வேதாகமத்திலையும் இருந்து நாம் பார்க்கும் பொழுது வேதாகமத்திலிருந்து நமக்கு ஒரு சுதந்திரத்தை வாங்கி கொடுத்த ஒரு நபர் இருக்கிறார், இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்து மூலமாய் நாம் சுதந்திரத்தை அடைந்திருக்கிறோம். என்ன சுதந்திரம்? ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதனுடைய வாழ்க்கையிலையும் சுதந்திரத்தை வாங்கி கொடுத்திருக்கிறார். பாவத்திலையும் சாபத்திலையும் வியாதியிலையும் தரித்திரத்திலையும் குழப்பத்திலையும் அசமாதானத்திலையும் மரித்தவர்களாக இருந்த நம்மளை தேவன் உயிர்ப்பித்திருக்கிறார், அதாவது விடுதலையாக்கியிருக்கிறார். சங்கீதம் 136:7 தாவீது சொல்லுகிறார், நாம் சத்துருக்களின் கையினின்று விடுதலையாக்கினவரை துதியுங்கள் என்று சொல்லி. என்ன, யார் சத்துரு? எது சத்துரு? எதற்கு கீழ் நாம் அடிமையாக இருந்தோம்? யாருக்கு நாம் அடிமையாக இருந்தோம்? கொலோசியர் 1:13 சொல்லுகிறது, இருளின் அதிகாரத்திற்கு நாம் அடிமையாக இருந்தோம் என்று. ரோமர் 8:2 சொல்லுகிறது, பாவம் மரணம் என்கிற பிரமாணத்திற்கு அடிமையாக இருந்தோம், அதிலிருந்து விடுதலையாக்கப்பட்டிருக்கிறோம் என்று சொல்லி. ரோமர் 7:6 சொல்லுகிறது, நியாயப்பிரமாணத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டிருக்கிறோம் என்று சொல்லி. ரோமர் 6வது அதிகாரம் 6வது வசனம், 7வது வசனம், 18வது வசனம், 22வது வசனம் சொல்லுகிறது, பாவத்திலிருந்து நாம் விடுதலையாகி இருக்கிறோம் என்று சொல்லி. ஸோ இதெல்லாம் யார் விடுதலையாக்கியது? இயேசு கிறிஸ்து. நாம் எப்பொழுது விடுதலையாக்கப்பட்டோம்? யோவான் 8:36 சொல்லுது, குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் நீங்கள் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள் என்று சொல்லி. யோவான் 8:32 சொல்லுகிறது, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கினது என்று சொல்லி. யார் அந்த சத்தியம்? அவர்தான் இயேசு கிறிஸ்து. 1 கொரிந்தியர் 3:17 சொல்லுது, கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு என்று சொல்லி. கர்த்தருடைய ஆவியானவர் எங்கே இருக்கிறார்? நம்ம ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்கிறார். நம்ம ரட்சிக்கப்பட்ட அன்றே பரிசுத்த ஆவியானவருக்குள் முத்திரை போட பண்ணப்பட்டிருக்கிறோம். ஸோ அவர் நமக்குள்ளே இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் விடுதலையாகி வாழ கிறிஸ்து இயேசு சிலுவையில் மரித்திருக்கிறார். அவர் ஜீவனை நமக்காய் கொடுத்திருக்கிறார். எப்படி இந்திய தேசத்தில் எல்லாரும் நமக்காய் போராடினார்களோ, சுதந்திரத்தை வாங்கி கொடுக்க தலைவர்கள் போராடி இருக்கிறார்கள், இரத்தத்தை சிந்திருக்கிறார்கள், மரித்திருக்கிறார்கள். அதே போல தான் கிறிஸ்துவும் பரலோகத்திலிருந்து பூமிக்கு இறங்கி வந்து நம்மை போல வாழ்ந்து நமக்காய் சுதந்திரத்தை பெற்றுக் கொடுத்திருக்கிறார். எப்படி என்று கேட்கிறீர்களா? எபிரேயர் 2வது அதிகாரம் 14வது வசனம் சொல்கிறது, பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவராயிருக்க அவரும் அவர்களைப் போல ஆனார் என்று சொல்லி. தொடர்ந்து வாசிக்கும் பொழுது, ஜீவகாலமெல்லாம் மரண பயத்திற்கு அடிமைத்தனத்திற்கு உள்ளானவர்கள் விடுதலை பண்ணும்படிக்கப்படி ஆனார் என்று சொல்லி. பாருங்களேன், கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்து என் ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்கிட்டு நான் எதுலலாம் அடிமையாக இருந்தேன், வியாதி, தரித்திரம், குழப்பம், அசமாதானம், இனிமாய் கூட சண்டை சச்சரவு இப்படியெல்லாம் இருந்தேன். எல்லா விஷயத்துல இருந்து என்னை ஆண்டவர் விடுதலை பண்ணி அவருடைய பிள்ளை ஆண்டவர் வச்சிருக்கிறார்.